இது சனிக்கிழமை வீடியோ தான். நம்ம ஊர் சைடு தான் ஒரே புயல் மழையாக இருக்குது. அதனால ஒரு வீடியோவும் எடுக்கலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனால் கொஞ்சம் வேலையும் அதிகமாக இருக்குது. அதனால தான் வீடியோ எடுத்து டக்கு டக்குன்னு அப்டேட் பண்ண முடியலை, கோச்சிக்காதீங்க. இதுக்கு ஓய்வே இல்லையான்னு சொல்கிற மாதிரி ஒரு நிமிஷம் கூட நிற்க மாட்டேங்குது. மழை பேஞ்ச வினியமாக தான் இருக்குது. இதில் கம்மா வேறு நனைஞ்சு தண்ணி ஃபுல்லாக அடுத்து வீட்டுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால வெளியில் சமைக்க முடியாதுல்ல, அதனால் ஒரு கசாலையை மட்டும்தான் ஈவினிங் போல் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லா வேலையுமே முடிச்சுட்டு சந்தைக்கு கிளம்பிட்டாங்க செல்வாவும் அத்தையும். வீட்டில் எல்லாருக்குமே நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. பட்டுக்கு கூட சரியான தும்மல். இங்கே பாருங்க எப்படி விரைச்சி போய் கிடக்குன்னு அப்படி ஒரு கூதல் அடிக்குது. குளிக்காதான் நான் வந்து சுடுதண்ணி வச்சு தரேன்னு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் நம்ம தான் குளிர்லலாம் குளிச்சிருவோமேனு குளிச்சது தப்பாக போச்சு. ஐயோ வெட வெடன்னு போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி போச்சு. ஆனால் ஒன்று நேற்று ஃபுல்லாக மாதம் மட்டும் கேட்டுகிட்டே இருந்தேன், நாளைக்காவது சுட்டிக்காக மட்டும் மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. எங்கிட்ட காலையில் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. இப்படியே இன்றைக்கி ஃபுல்லாக இருந்துட்டால் ஃபங்க்ஷன் கொஞ்சம் ஓகே. ஏன்னா பாதி பேர் வரலைனாலும் மழை காரணமாக சொல்லுவாங்க. இன்னொன்று கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட முடியாது, நச நசன்னு இருக்கும். இன்றைக்கி இந்த ஈவினிங் வர மழை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் ஹாப்பி. அம்மா நைட்டே திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களா, சந்தை ஜாமான் எல்லாமே சமைக்கிறதுக்கு. நைட்டு அதெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருந்தது தான் வேலையாகவே இருந்தது. அப்புறம் நம்ம வளாப்பு ஃபங்க்ஷன் நிறையா பேர் ரொம்ப எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறேன், கிராண்டாக இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை, நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவோம். அப்புறம் நிறைய பேர் எப்படி சிஸ்டர் ஊருக்கு வரணும்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் சனவழி பக்கத்தில் தான். நான் ஃபுல் டீட்டெயில் ஒரு லாங் வீடியோவில் சொல்லியிருக்கேன் எப்படி வரணும்னு. அந்த வீடியோ இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அப்புறம் இன்றைக்கும் நாளைக்கு நான் வீடியோ போடுறேன்னு தெரியல. அம்மா வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் வீடியோ போடுறேன். ஒரு 2 நாளைக்கு மட்டும் பர்த்டேக்கு மிஸ் பண்ண முடியாது, கோச்சுக்காதீங்க. வேலைலாம் இல்லை, கொஞ்சம் ரிலேட்டிவ் இருக்காங்களே.